இப்போ நம்ம கருத்த வெள்ளை வந்து குஞ்சு பொரிச்சிருக்காங்க. நீங்கள் ஆரம்பத்திலேயே பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு முட்டையாக எடுத்து நான் காலண்டரில் குறித்து வச்சேன் இல்லையா, அவளே தான். டட்டடாய். ஏன் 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 நான் தான். ஏன்தா ஏன்தா ஆத்தலே அழகி அழகி அலை ஒன்றும் இல்லத்தா. ஏ கொத்துற பக்கி பிசாசே கொழுந்து விட்டுருவேன். இந்த கோழி மட்டும் பார்த்துக்கோங்க, நம்ம குஞ்சுல இருக்கட்டும், ஒரு அந்த பருவத்திலே இருக்கட்டும், நம்மள்கிட்ட செல்லமாக கொஞ்சம். ஆனால் இந்த அடையில உட்காந்துருந்தா மட்டும் ராட்சசி ஆயிடுறாளுங்க. ராட்சசி போட்டேன்னு நினச்சிக்கோ அடிய. இரு, எத்தனை எத்தனை பொரிச்சிருக்கா, இரு வர்றேன் பார்க்குறேன். நாலு நாலு குஞ்சுங்க. இன்னும் எத்தனை இருக்குன்னா மூணு நாலு அஞ்சு அஞ்சு இருக்குது இன்னும். சரிச்சா சரிச்சா பார்க்குறவங்க சொல்லுங்கள், இன்னும் அஞ்சு முட்டை இருக்குது, நம்ம இறக்கி விட்டுறலாமா இல்லை இன்றைக்கி ஒரு நாள் விட்டுட்டு நம்ம வந்து இற வைக்கலாமா அப்படின்னு. ஏன்னா வந்து குஞ்சு வந்து ஒரு நாள்லேருந்து ரெண்டு நாள் வரைக்கும் தாயோட அந்த கனகனப்புலையே வந்து நல்லா பசி தாங்கும் தான். அது வந்து பசிக்காத அதுலேயே இருந்துக்கிறோம் தான். நம்ம எடுத்துட்டோம்னு நினச்சிக்கோங்களேன். இப்படித்தான் நான் ஒரு வேலைத்தனம் பண்ணிட்டேன் நான். எப்படி சொல்கிறது, அது வந்து அடுத்து உட்காரவே இல்லை. அடுத்தடுத்து பொரிச்சாலும் அந்த குஞ்சை சேர்த்துக்கிறது இல்லை. இப்போ எனக்கு பயமாக இருக்குது, அதனால் இதை மூடிட்டு இந்த குட்டி கோழி கொஞ்சம் தூக்குவோமா? ஐ அழகி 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 பெட்டகமே. இந்த அழகி பெட்டகத்தை பாருங்க, அழகா இருக்கால. ஏய் இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு, உன்னை எல்லாரும் பார்க்குறாங்க பாரு. டொட்டடா என்னை தூக்குறாளே தூக்குறாளே இந்த தாய் அம்மா என்னை பார்த்தா கொத்திப்புடுவாம்மா. கியா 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 அவங்ககிட்ட கேளு, எனக்கு பசிக்குது, இப்போ இற போட சொல்லுங்க, எங்கள் தங்கச்சி எல்லாம் அப்புறம் வந்துருவாங்க, அதனால அப்புறம் எடை போட சொல்லுங்க அவங்களுக்கு அப்படின்னு. உங்களுக்கு கொடுக்கலாமா வேணாமா? நீங்கள் உங்கள் தாயோட சூட்லேயே நீங்கள் இருந்துக்குவீங்க. ஆகையால் நீங்கள் இப்பொழுது உங்கள் தாயின் வயிற்றுக்குள் போகவும். ஏப்பா விட்டுருவோம் நம்ம, ஏன்னா தாய் வந்து அதுக்கப்புறம் அப்படியே ராட்சசி ஆயிடுவாங்க, அதனால தான். ம் உங்களுக்கு வந்து நாட்டுக்கோழி முட்டை வேணுமா இல்லை நாட்டுக்கோழி வேணுமா அப்படின்னா எனக்கு கமெண்டில் வந்து தெரு சொல்லுங்கள். உங்களுக்கு வந்து நான் எப்படி காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு வந்து நான் சொல்கிறேன். மதுரை மக்கள் எங்கே இருந்தாலும் எனக்கு காண்டாக்ட் பண்ணலாம் நீங்கள். ம் எங்கப்பா நீங்கள் சொல்லுங்கள், என்னைய மாதிரி ஆரோக்கியமான நாட்டுக்கோழி உங்களுக்கு வேணும்னா மஞ்சரி அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லணும், சரியா? அங்கே பாருங்க, சொல்லுங்கள். டாயிங் டாயிங். <laughs> ஓகேங்க, பாய்ங்க.